உண்மையான பாஜக நிர்வாகிகள் யாருமே வந்து தலைவரை மாற்றுறதை விரும்ப மாட்டாங்க. இப்போ டிஎம்கே உடைய IT wing வந்து இந்த வேலையை பார்க்குறாங்க. தலைவர் மாற்றப்படுகிறார், அதனால அடுத்தது வந்து உதயநிதியை கொண்டு வர்றது ஈஸியாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க.
இப்ப அதனால இப்ப பாஜகவுக்கு லாபமா நஷ்டமா நீங்க என்ன பாக்குறீங்க?
சார், பிஜேபிக்கு லாபம் தான். எங்களோட தயவுனால தான் சார் அவங்க அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்தாங்க. இல்லைன்னா அவங்க எம்எல்ஏவே வாங்கியிருக்க மாட்டாங்க சார்.
சார், ரூலிங் பார்ட்டியா இருந்த கட்சி சார், அது எப்படி சார் உங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் அறுபத்தாறு எம்எல்ஏ வந்தாங்கன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? சரி, ஓகே. இப்ப கட்சி தலைமையே சில விஷயங்களை தவறா பண்ணுது அப்படின்ற ஒரு தகவலை சூர்யா அவர்களே சொல்றாரு. எல்லாத்தோட ரெக்கார்டும் இருக்கு, வீடியோவும் இருக்குன்னு. இதற்கு முன்னாடியே கே டி ராகவன் அவர்களோட ஒரு பிரைவேட் வீடியோ வெளியாச்சு. அதை ரிலீஸ் பண்ண சொன்னது அண்ணாமலை அவர்கள்னு மதன் ரவிச்சந்திரன் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எதற்காக அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் எடுக்கு?
சார், அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் சார், தலைவரை பொறுத்த வரைக்கும் மிகவும் நேர்மையானவர் சார். புரியுதுங்களா?
அப்புறம் ஏன் குற்றச்சாட்டு வருது சார்? அதுக்காக பப்ளிக் ஃபோரம்ல அந்த வீடியோ வெளியிட சொல்லலாமா சார்?
புரியுதுங்களா சார்? அவரு சொன்னாருன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா சார்?
மதன் ரவிச்சந்திரன் சொல்றாரு.
தலைவர் சொல்லியிருக்காரா? புரியுதுங்களா? மதன் வந்து கேடிஆரை பழி வாங்கணும் சார்.
அத நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணாமலை அவர்கள் நினைத்திருந்தால் அந்த வீடியோ வெளியாகாம இருக்க தடுத்திருக்க முடியுமா முடியாதா?
நேர்மையான பக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு மீடியாலேருந்து ஒரு ஆள் வந்து சார், ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து நீங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணலாம்
சார், அவர் அப்ப கட்சியின் தலைவர் சார், கட்சியின் தலைவரா இருக்காரு. அது இன்ன வரையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதா சூர்யா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்ன வரையும் வார் ரூம்னு ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி மேலிடத்தோட வீடியோக்கள்லாம் அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த.
சார். வார்டு ரூம் சூர்யா அவர்கள், திருச்சி சூர்யா அவர்கள் ஏன் பாஜகவை மட்டும் குறி வைக்க வேண்டியது இருக்குது
ஏன்னா பாஜகல தான் அவர் இருந்தாரு சார். அண்ணாமலை அவர்கள் சார், அண்ணாமலை அவர்கள் கூட இருந்தார் சார். சூர்யா இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
சார்?
பிரதமர் அவர்களை மீட் பண்ண வச்சது யாரு?
சார், டிஎம்கே உடைய கைப்பாவே இன்னைக்கு மாறி நிற்கிறார். புரியுதுங்களா? திருச்சி சூர்யா வந்து திரு
அதாவது பாஜக இருக்கும்போது அவர் பாஜக சார்ந்து இருந்தாரு. இப்ப வெளியில வந்தோடனே டிஎம்கே சார்பாயிட்டாரா சார்?
அவருடைய சார்,
அரசியல் அனுபவம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையோ நயினார் நாகேந்திரன் அவர்களையோ இல்ல எல் முருகன் அவர்களையோ கம்பேர் பண்ணும்போது அரசியல் அனுபவம் அண்ணாமலை கம்மியா இல்லையா சார்? இது அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போதே விமர்சனம் வந்தது.
புரியுதுங்களா?
நான் சரியா படிக்கல, நான் எனக்கு மார்க் வாங்கலைன்னா அது ஏன் தப்பு, எங்க அப்பா தப்பு இல்லை சார். அந்த மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சீட்டு ஜெயிக்க முடியலன்னா அது அண்ணாமலை அவர்களோட தப்பு.
உதயசூரியன் சின்னத்தை விட்டுட்டு சார் தனியா சின்னம் நிற்க சொல்லுங்க சார்.
சரி சார், பாஜக தாமரை சின்னத்தை விட்டு தனியா நிக்க சொல்லுங்க.
தனியா நிற்க சொல்றான் சார், நிற்க சொல்லலாம் சார்.
அது எப்படி சார் இதுல இருந்து வெளியில போறவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் குற்றம் சாட்டுவாங்களா?
இன்னைக்கு
எஸ் வி சேகர்ல இருந்து காயத்ரி ராம்ல இருந்து சூர்யால இருந்து மதன்ல இருந்து எல்லாருமே சொல்றது அண்ணாமலை அவர்களை தானே குற்றம் சாட்டுறாங்க. கட்சி சார்ந்தோ கட்சியை சார்ந்த வேற யாருமே குற்றம் சாட்டுறது இல்லையே. எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜகவின் IT wing செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி விலகுவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது உண்மையா சார்? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், இப்போதைக்கு எந்த மாற்றமும் கிடையாது. தலைவர் அவர் தான் கண்டினியூ பண்ணுறாரு. அதாவது உண்மையான பாஜக நிர்வாகிகள் யாருமே வந்து தலைவரை மாற்றுறதை விரும்ப மாட்டாங்க. இப்போ டிஎம்கே உடைய IT wing வந்து இந்த வேலையை பார்க்குறாங்க. தலைவர் மாற்றப்படுகிறார். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, டிஎம்கே இன்னைக்கு மு முழுக்க முழுக்க எகெயின்ஸ்ட் பண்ணுறது யார் சார் தமிழ்நாட்டில்? ஜெயலலிதா அம்மையார் மாதிரி என்னுடைய முதல் எதிரி டிஎம்கேன்னு எகெயின்ஸ்ட் பண்ணுறது யார்? அண்ணாமலை அவர்கள். இப்போ இல்லை இல்லை, அவர் வந்து சார் பின்னாடி வந்து திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்.
சீமான் அவர்களும் அதானே சார் பண்றாரு.
ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி லெஃப்ட் ரைட்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக எகைன்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே தான். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து டிஎம்கேல வந்து பாஜக தலைவரை மாற்றிட்டு டிஎம்கேக்கு கொண்டாட்டம். அதனால் அடுத்தது வந்து உதயநிதியை கொண்டு வர்றது ஈஸியாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க. பிஜேபிக்காரங்க யாருமே வந்து இதை விரும்ப மாட்டாங்க சார்.
ஓகே சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இப்போ கட்சியை விட்டு சமீபத்தில் நீக்கப்பட்ட சூர்யா அவர்கள் நிறைய விமர்சனம் வைக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ தலைமை சரியில்லை, தலைமையை ஆபாசமாக பேசுறதை ஆதரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் அதற்கான எந்த ரிப்ளையுமே கொடுக்கல. டேரெக்டாக போய் தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
சார்? இது வந்து அவர் தமிழிசை அக்கா சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் மேலே சொல்லல, புரியுதுங்களா? அவங்க வந்து இந்த மாதிரி ரவுடிகள்லாம் நிறையா வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பொத்தம் பொதுவான ஒரு கருத்து வச்சாங்க. அது எந்த பீரியடில் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி திருச்சி சூர்யா அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி பேசினார், கட்சி விட்டு வெளியில் போகும்போது வேறு மாதிரி பேசினார். சரிங்களா? இது வந்து தலைவருக்கு எகெயின்ஸ்டாக அப்படி எடுத்துக்க முடியாது, புரியுதுங்களா? இங்கே தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சி இன்னைக்கு பத்தொம்பது பர்சன்டேஜ் கூட்டணியோடு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. பன்னெண்டு பர்சன்டேஜ் தனியாக வந்திருக்கிறோம். தாமரை எங்கேயுமே மலராதுன்னு சொன்னவங்க எல்லாம் இன்றைக்கி வந்து மூக்கு மேலே விரல் வச்சு ஆச்சரியப்படுறாங்க. அதுக்குள்ளே எப்படி சார் போன எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஜேபி நோட்டாவுக்கு கீழே சார், புரியுதுங்களா?
சார்? அது ஓகே. இப்போ
இன்னைக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு ஓட்டு அப்போ எவ்வளோ புளிப்பாய்ச்சல்ல இருக்குது சார்.
சார், இப்போ ஏடிஎம்கே கூட கூட்டணி நீங்கள் வச்சிருந்தா இந்த பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுன்றது சீட்டா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க கூட்டணியை பிரிச்சுட்டு வந்ததுனால இப்போ ஒரு சீட்டு கூட பாஜக ஜெயிக்கலையே.
சார் கூட்டணி நாங்கள் பிரிக்கல சார், கூட்டணி எடப்பாடி வேண்டான்ட்டார்.
ஓகே,
நாங்களா சார் அதுலேருந்து வெளியில் வந்தோம்? எடப்பாடி அவர்கள் தான் வெளியில் போகிறோன்னு. நாங்கள் என்றைக்குமே வேணும்னு சொல்ல வேண்டான்னு சொல்ல. தலைவர் வந்து எப்போவாது அவர் வந்து நீங்கள் தனியாக போயிருங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை
எடப்பாடி தான் வெளியில் போனார். நாங்கள் எங்களுக்கு இஸ்லாமியர் ஓட்டு கிடைக்கல, அதனால நாங்கள் வெளியில் போகிறோம், இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னது யார் சார்?
அதை உண்மை நீங்க நம்புறீங்களா? இஸ்லாமியர்கள் ஓட்டு கிடைக்கலன்றதுக்காக
சார் அவங்க சார் தலைமையிலிருந்து ஜெயக்குமார் வரைக்கும் பேசுனது அதுதானே சார். எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கல, கிடைச்சிருந்தா நாங்கள் வின் பண்ணியிருப்போம், பிஜேபி கூட சேர்ந்தங்காட்டிக்கு தான் வந்து தோத்தோன்னு சொல்கிறாங்களே சார். அப்புறம் எப்படி சார் தலைவர் ஒரு தலைவராக இருக்கிறவர் எப்படி சார் அதை ஒத்துக்குவார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் பிஜேபி கூட சேர்ந்தங்காட்டிக்கு நாங்கள் தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு கட்சியை எப்படி சார் கூட வச்சுக்கிட்டு வழி நடத்த முடியும்?
இப்ப அதனால இப்ப பாஜகவுக்கு லாபமா நஷ்டமா நீங்க என்ன பாக்குறீங்க?
கரெக்டாக சார்? சார் பிஜேபிக்கு லாபம் தான். நோட்டோக்கு கீழே இருக்கிற கட்சியுடைய இன்னைக்கு சதவீதம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க
ஆனா கேண்டிடேட்டா எம்பியாவே யாருமே கிடைக்கலையே சார், அதை எப்படி பாக்குறீங்க?
சார். ஒடிசாவில் அப்படி தானே சார், ஒடிசாவில் அப்படி தானே சார் போராட்டம்.
ஓகே,
இன்னைக்கு பாருங்கள், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி சார், யாருடைய தயவும் இல்லாமல், புரியுதுங்களா? நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாலு பேர் ஜெயிச்சோம் சார், சரிங்களா? ஏடிஎம்கேக்காரங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் தயவால் ஜெயிச்சோங்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரிங்களா ஏடிஎம்கே மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. அப்போ பிஜேபியுடைய தயவு இல்லாமல் அந்த அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சாங்களா சார்? எம்எல்ஏவோட சீட்டு அப்படி கேட்கலாம்ல சார். நாங்கள் எங்களோட தயவுனால தான் சார் அவங்க அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்தாங்க. இல்லைன்னா அவங்க எம்எல்ஏவே வாங்கியிருக்க மாட்டாங்க சார்.
சார், ரூலிங் பார்ட்டியா இருந்த கட்சி சார், அது எப்படி சார் உங்க கூட கூட்டணி வச்சதுனால தான் அறுபத்தாறு எம்எல்ஏ வந்தாங்கன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும் சார்?
சார் இன்னைக்கு மூன்றாவது இடம் சார். இருபத்தி ஒன்றில் வந்து அவங்க வந்து அதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சி, இருபத்தி ஒன்றில் எலெக்ஷனுக்கு அப்போ அறுபத்தாறு சீட்டு, அறுபதுக்கு மேற்பட்ட சீட்டுகள், சரிங்களா? இன்னைக்கு இருபத்தி நாலுல மூன்றாவது இடம், கன்னியாகுமரி போன்ற இடங்களில் நான்காவது இடம், ஒரு சில இடங்கள் டெபாசிட்டே கிடையாது. அப்போது அந்த கட்சியோட யார் கூட்டணி வச்சங்காட்டிக்கு அந்த அறுபது சீட்டு வந்தது சார்?
சார் இல்ல, இப்ப நீங்க ஏடிஎம் அப்படின்னா பிஜேபியோட எம்எல்ஏக்கள் தானே அதிகமா இருக்கணும்.
bjp தானே சார்? சொல்லுங்க
எப்படி அதிமுகவோட எம்எல்ஏக்கள் அதிகமா இருப்பாங்க?
சார். நான் நின்னதே இருபது இடம் தானே சார்.
சரி, இருபதுல ஒரு பத்தாவது வந்துருக்கலாம், நாலு தானே வந்தாங்க.
சார் அதுதான் சார், அங்கே வந்து ஏடிஎம்கே வேலை செய்யல, bjp வளர்ந்துருங்கிற எண்ணத்தில் ஏடிஎம்கே வேலை செய்யல, புரியுதுங்களா?
ஓகே,
அது வந்து அதில் தெளிவாகிறார் சார் எடப்பாடி. அதனால தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனித்து நிற்போன்னு மாநகராட்சி எலெக்ஷன் நின்னார், சரிங்களா? ஒரு கட்சியினுடைய தலைவராக கட்சியை வழி நடத்துகிற இடத்துல, கட்சியை வளர்த்தக்கூடிய இடத்துல நம்ம இனிமேலும் எடப்பாடி கூட இருந்தோம்னா நம்ம கட்சி வளராது, புரியுதுங்களா? இவங்க எப்பவுமே நாலு சீட்டு அஞ்சு சீட்டு தான் தருவாங்க, கடைசி நேரத்தில் நம்ம கழட்டி விடுவாங்க அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுதான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருபத்தி நாலில் இந்த கட்சி வேண்டாம் அப்படின்ட்டு தனியாக நின்னோம், புரியுதுங்களா? அதே தான் மாநகராட்சியிலையும் முடிவு பண்ணார்
அதுக்கு தலைமை ஒத்துக்கல அப்படின்ற ஒரு தகவலும் வந்தது.
சார். தலைமை ஒத்துக்காமையா சார் நாங்கள் நின்னோம் சார். எடப்பாடி அவர்கள் வந்து அவர் அவராகவே இந்த இந்த பார்ட்டி விட்டு வெளியில் போயிட்டார் சார். இந்த கூட்டணியிலேருந்து அவர் தான் வெளியில் போனார். சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு கிடைக்கல, கிடைச்சிருந்தா நாங்கள் வின் பண்ணிருவோம் போனார். இப்போ இருபத்தி நாலில் நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துங்க, இருபத்தி நாலில் இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு கிடைச்சிருக்குல்ல சார் அவருக்கு, அப்புறம் ஏன் சார் அவர் டெபாசிட் வாங்கல? அப்புறம் ஏன் கன்னியாகுமரியில் நாலாவது இடத்துக்கு போனார்? அப்புறம் ஏன் கோயம்புத்தூரில் டெபாசிட் ஒரு சில இடங்களில் கிடைக்கல
அப்படி இருந்தாலும் மொத்த சதவீதத்துல இரண்டாம் இடம் ஏடிஎம்கே தானே
சார்? ரெண்டு கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி இன்னைக்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அப்போ ரெண்டு கோடி சதவீதம், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கொண்ட கட்சி இன்னைக்கு வந்து இருபத்தோரு பர்சன்டேஜில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு குறைஞ்சிருக்கு?
இப்போ உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜும் இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாஜகனால தான் அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா நான் நான் என்ன கேள்வி இருப்பாங்கன்னா, பாமக கூட கூட்டணி வச்சதுனால தான் பாஜக பன்னெண்டு பர்சன்டேஜ் வாங்குச்சுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்க எப்படி பார்ப்பீங்க?
பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பாஜகவுக்கு சார், பத்தொன்பது வந்து பாமக கூட்டணி வச்சங்காட்டிக்கு.
கூட்டணி கூட்டணியோட சேர்த்து தானே.
அப்போ ஏழு சதவீத ஓட்டு வந்து பாஜக பாமகவோட ஓட்டு சதவீதம், புரியுதுங்களா?
ஓகே, நீங்க தனியா சீட் வாரியா சொல்றீங்க.
எங்களுக்கு சார்
நான் என்ன கேட்கிறேன்னா, ஓவராலா இப்ப சென்னை தொகுதியில நிக்கிறாங்கன்னா அதற்கு பாமக தொண்டர்களும் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல.
சார் எல்லா கூட்டணின்னு வந்துருச்சுன்னா சார் எல்லாருடைய ஓட்டு சதவீதம் இருக்கும் சார், பர்சன்டேஜா.
ம், அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப பாமக
அதுதான் சார் சொல்கிறேன், அவங்க சொன்ன கருத்துக்கு சொல்கிறேன் நான். எடப்பாடி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி நின்னங்காட்டி தான் தோத்து போகுதுன்னு சொன்னார்னா அந்த அறுபத்தி ஆறு பேரும் அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்களும் எப்படி வந்தாங்க சார்?
ஓகே, அது அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் இல்லையா?
அது அந்த இடங்கள் அந்த இடங்கள்ல இன்னைக்கு வந்து நீங்கள் முதல் இடம் வந்திருக்கணும்ல. இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் எந்தெந்த இடத்துல எம்எல்ஏவா ஜெயிச்சிங்களோ அங்கே நீங்கள் முதல் இடத்துல இருக்கணுமா வேண்டாமா சார்? இன்னைக்கு அந்த இடங்கள்ல டெபாசிட் கிடைக்கல. அப்போது அந்த இடங்கள்ல பிஜேபியோட ஓட்டு தானே உங்களை ஜெயிக்க வச்சிருக்குது.
அப்படி எடுத்துக்கணுமே வேண்டாமா சொல்லுங்க? நீங்க சொல்ற கருத்து பிரகாரமே வரேன், எடப்பாடி அவர்கள் சொன்ன கருத்து பிரகாரமே வரேன். அந்த அறுபதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல பிஜேபி ஓட்டு இல்லாமல் அந்த அறுபத்தி ஆறு பேரும் ஜெயிச்சாங்களா? அப்படி அவங்க ஜெயிக்கல, நாங்கள் வந்து சிறுபான்மையினர், நாங்கள் வந்து எங்களுடைய ஓட்டில் தான் ஜெயிச்சாங்க அப்படின்னா ராஜினாமா பண்ண சொல்லுங்க சார் எல்லாத்தையும். இன்னைக்கு பார்த்துடலாம் சார், கையில் ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம் சார். ராஜினாமா அறுபது பேரையும் ராஜினாமா பண்ண சொல்லுங்க. பிஜேபினால வந்து ஓட்டு வந்ததா ஏடிஎம்கேனால ஓட்டு வந்ததான்னு தெரிஞ்சிடும்.
சரி, ஓகே. இப்ப கட்சி தலைமையே சில விஷயங்களை தவறா பண்ணுது அப்படின்ற ஒரு தகவலை சூர்யா அவர்களே சொல்றாரு. எல்லாத்தோட ரெக்கார்டும் இருக்கு, வீடியோவும் இருக்குன்னு. இதற்கு முன்னாடியே கே டி ராகவன் அவர்களோட ஒரு பிரைவேட் வீடியோ வெளியாச்சு. அதை ரிலீஸ் பண்ண சொன்னது அண்ணாமலை அவர்கள்னு மதன் ரவிச்சந்திரன் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எதற்காக அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் எடுக்கு?
சார் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் சார், தலைவரை பொறுத்த வரைக்கும் மிகவும் நேர்மையானவர் சார். புரியுதுங்களா சார்?
அப்புறம் ஏன் குற்றச்சாட்டு வருது சார்?
அதுதான் சார், இப்போ வந்து நீங்கள் போய் கேட்குறீங்க, மதன் ரவிச்சந்திரனுடைய அவருடைய வீடியோவிலே பார்த்துருப்போம், அவருடைய இந்த யூடியூப் சேனல் வீடியோவில் நாங்கள் போய் கேட்டோம், கேடிஆரை வந்து இன்றைக்கே நீங்கள் வந்து இது பண்ணணும்னு. தலைவர் அதுக்கு ஒத்துக்கலை சார். அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணணும் சரிங்களா? அது இப்போவே பண்ணணும், இந்த நிமிஷமே பண்ணணும். அவர் கேடிஆர் பண்ணியிருப்பாரா இல்லையா, எந்த விசாரணையுமே இல்லாமல் அவரை தூக்க வேண்டிய தூக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது சார்.
அதுக்காக பப்ளிக் ஃபோரம்ல அந்த வீடியோ வெளியிட சொல்லலாமா சார்?
புரியுதுங்களா சார்? அவரு சொன்னாருன்னு எங்கே எங்கேயாவது சொல்லியிருக்காரா சார்?
மதன் ரவிச்சந்திரன் சொல்றாரு.
தலைவர் சொல்லியிருக்காரா நான் தான் ரிலீஸ் பண்ண சொல்றாரு?
தலைவர் எப்படி சார் பர்சனலா அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த கான்வர்சேஷன்?
சார் சார் மதன் சொல்றது எல்லாமே வந்து உண்மைன்னு எடுத்துக்க முடியாது சார். மதனுக்கு ஒரு ஒரு இது இருக்குது சார். மதன் வந்து ஏன் ரிலீஸ் பண்ணார், மதன் வந்து ஏன் அப்படி நடந்துக்கிட்டாருங்கிறது கேடிஆருக்கும் அவருக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்குது. புரியுதுங்களா? மதன் வந்து கேடிஆரை பழி வாங்கணும் சார்.
அதை நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணாமலை அவர்கள் நினைத்திருந்தால் அந்த வீடியோ வெளியாகாம இருக்க தடுத்திருக்க முடியுமா முடியாதா?
சார் நேர்மையான பக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு மீடியாலேருந்து ஒரு ஆள் வந்து சார் ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து நீங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணலாம், நான் மீடியாவில் ரிலீஸ் பண்ணுவேங்கிறார்.
சார் அவர் அப்ப கட்சியின் தலைவர் சார், கட்சியின் தலைவரா இருக்காரு.
நீங்கள் அவரை கட்சி விட்டு நீக்கல அப்படின்னா நான் மீடியாவில் ரிலீஸ் பண்ணுவேங்கிறார். கட்சி விட்டு ஏன் நீக்கணும்னு கேட்குறேன் நான்
அது இன்ன வரையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதா சூர்யா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்ன வரையும் வார் ரூம்னு ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி மேலிடத்தோட வீடியோக்கள்லாம் அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த.
சார். சார் வார்டு ரூம் பார்த்தீங்கன்னா சார், வார்டு ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய ஒவ்வொரு உண்மையான நிர்வாகியும் வார் ரூம் சார்.
சரி, அப்ப எல்லார்ட்டையுமே அந்த ரெக்கார்டட் வீடியோ இருக்குன்னு சொல்றீங்களா?
புரியுதுங்களா? பிஜேபியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் வார் ரூம் சார். ஓ இல்லை இல்லை சார், பிஜேபியுடைய ஒவ்வொரு தொண்டனுமே வார் ரூம் சார்.
சரி,
சரிங்களா? களம் போர்க்களம் சார் இது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான போர் சார். இதில் வந்து ஒவ்வொரு பிஜேபிக்காரனும் இந்த வாரில் பங்கெடுத்துக்கிறான் சார். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் வார் ரூம் தான். அவன் கையில் இருக்கிற மொபைல் தான் அது. நாங்கள் வந்து இரநூறுபா கொடுத்துக்கிட்டு ரெண்டாயிரரூபா கொடுத்துக்கிட்டு டிஎம்கே மாதிரி வெளிநாட்டிலேருந்து துபாயிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து ட்விட்டு போடக்கூடிய ஆள் கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு பொய்யையும் அங்கிருந்து பரப்பக்கூடிய ஆளும் கிடையாது. எங்ககிட்ட இருக்கிறது அந்த செல்ஃபோன் மட்டும்தான். அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு டிஎம்கேவை வந்து அவங்க செய்யக்கூடிய அட்டூழியங்களை இந்த மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துறோம். அதனால் நாங்கள் ஒவ்வொருத்தருமே சோல்ஜர் தான். சரிங்களா?
இவரு சொல்ற மாதிரி டிஎம்கேல அந்த மாதிரி இல்லவே இல்லையா சார்?
இல்ல, நான் பாஜகவை கேட்கிறேன்.
ஏன் மதன் ரவிச்சந்திரன் ஏன் மதன் ரவிச்சந்திரன் பாஜக நிர்வாகிகளை மட்டும் குறி வைக்க வேண்டியது இருக்குது? திருச்சி சூர்யா அவர்கள் திருச்சி சூர்யா அவர்கள் ஏன் பாஜகவை மட்டும் குறி வைக்க வேண்டியது இருக்குது
ஏன்னா பாஜகல தான் அவர் இருந்தாரு சார். அண்ணாமலை அவர்கள் சார் அண்ணாமலை அவர்கள் கூட இருந்தார் சார். சூர்யா இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
சார்?
பிரதமர் அவர்களை மீட் பண்ண வச்சது யாரு?
சார் இங்க பாருங்க, அதாவது சார் நானும் நீங்களும் கூட இருக்கிறவங்களுக்காக உங்களை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம் கேளுங்களேன், இப்போ வந்து தலைவரை பொறுத்த வரைக்கும் தலைவர் நேர்மையா இருக்கிறார் சார்.
அவருக்கு ம்
அதனாலதான் சார் என்னால் பண்ண முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கொண்டார். கே டி ராகவன் அவருடைய வச்ச கோரிக்கை என்ன சார்? கொண்டு போய் காமிக்கிறார். இதனோட உண்மைத்தன்மை என்ன சார்? இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனாலே அந்த கேஸ் கோர்ட்டில் இருக்கு சார். இன்னைக்கு அதுக்கு முடிவு வந்துருச்சா சார்?
இல்ல
சொல்லுங்க. அவர் கே டி ராகவன் என்ன சொன்னார்? நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னா. புரியுதுங்களா? யாராவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா சார்? யார் ஒருத்தராவது அந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த பெண் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? அப்போ அதை எப்படி சார் உண்மைத்தன்மைன்னு ஒத்துக்குவீங்க நீங்க?
சார், அது உண்மை தன்மைன்றதை நான் கேட்கல. அது கோர்ட்ல கேஸ் இருக்கு, அது போயிட்டு அந்த வீடியோ வீடியோ வெளியாகிறதுக்கு மதன் ரவிச்சந்திரன் தானே காரணம்.
சார் அதுதான் சார், அதைத்தான் சொல்றேன். அதை சார் அதைத்தான் மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் போய் தலைவர்கிட்ட இந்த வீடியோவை நீங்க நீங்க வந்து பாருங்க, பார்த்துட்டு கேடிஆரை பதவி விலக சொல்லுங்கன்னு முடியாதுன்னு சொன்னார் தலைவர்.
சரி, முடியாதுல்ல சார், அப்புறம் ஏன் சார் கட்சியை விட்டு நீக்கினாரு?
ஆமா சார், கட்சியை விட்டு அவராக தான் விலகியிருக்கார். அவர் என்ன சொன்னார்? இதனுடைய இதனுடைய உண்மைத்தன்மையை நான் நிரூபிச்சுட்டு நான் திருப்பி கட்சிக்கு வருவேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் உறுப்பினராக தான் இருக்கிறார். கட்சியை விட்டு எங்கேயும் யாரும் நீக்கல, புரியுதுங்களா? அவராக தான் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்கார், புரியுதுங்களா? நான் வந்து உண் உண்மையாலுமே நிரபராதின்னு நிரூபிச்சுட்டு நான் கட்சிக்குள்ளே வர்றேன்னு சொல்லியிருக்கார். இதுதான் சார் பாஜக, புரியுதுங்களா
சரி, இவ்வளோ சரி, அது மதன் ரவிச்சந்திரன் விஷயத்தை விட்டுறலாம். இப்ப சூர்யா சொல்றாரு இன்னும் பல தலைவர்களோட இந்த மாதிரியான வீடியோக்கள் அண்ணாமலையிட இருக்கு அப்படின்னு.
சார்? அவர் வாய்க்கு வந்தது பேசுவார் சார், புரியுதுங்களா? இருக்குதான்னு முதல்ல காமிக்க சொல்லுங்க. சும்மா வந்து வெட்டியாக பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை சார். சார் இந்த மாதிரி சார் டிஎம்கே உடைய கைப்பாவே இன்னைக்கு மாறி நிற்கிறார், புரியுதுங்களா? திருச்சி சூர்யா வந்து திரு
அதாவது பாஜகல இருக்கும்போது அவர் பாஜக சார்ந்து இருந்தாரு, இப்ப வெளியில வந்தோடனே டிஎம்கே சார்பாயிட்டாரா சார்?
சார் பாஜக இருக்கும்போது ஏன் சார் பேசல?
இல்ல, அவர் வெளில வந்ததுக்கு ம்
இதுதான் கேள்வி. இதே கேள்வியை நீங்கள் திருச்சி சூர்யா பார்த்தீங்க, பாஜக இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது அதெல்லாம், ஏன் அப்போ பேச வேண்டியதானே சார்? பாஜக விட்டு வெளியில் போன எல்லாருமே ஒரு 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 சார் வந்தோடனே எம்பி ஆயிரணும் சார், வந்தோடனே எம்எல்ஏ ஆயிரணும் சார், வந்தோடனே கவர்னர் ஆயிரணும் சார், புரியுதுங்களா? பிஜேபி பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா சார், உழைத்தால் மட்டுமே தான் சார் தலைவர், சரிங்களா? உழைக்க உழைப்பு இல்லாதவங்க யாருக்குமே இங்கே எந்த வாய்ப்பும் கிடைக்காது
சார், அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்ந்து வெகு சீக்கிரமாவே தலைவராக்கப்பட்டார். அவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல் முருகன் அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
சார். அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து வந்த விதமே வேற சார். கர்நாடக மக்களால் கர்நாடகாவில் சிங்கம்னு அழைக்கப்பட்டவர் சார். மக்கள் எல்லாம் வெளியில் வரும்போதே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்கள் இந்த கர்நாடகா விட்டு போகாதேன்னு சொன்னவங்க மக்கள் அவங்கள பார்த்து சொன்னாங்க, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர் வரும்போதே தலைவராக வந்தார், புரியுதுங்களா?
ஓகே, இல்ல நீங்க தான் சொன்னீங்க இந்த அனுபவம் இருந்தா தான் இங்க தலைவராக முடியும், உழைத்தால் தான் தலைவராக முடியும்னு சொன்னீங்க.
திருச்சி சூர்யா அப்படி வந்தாரா சார்? சார் ஆமாம் சார், அவர் மக்கள் தலைவராக இருக்கிறார் சார். ஆல்ரெடி மக்கள் தலைவராக தான் உள்ளே வந்தார், புரியுதுங்களா? இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு வந்தோடனே உடனே பிஜேபி வந்துட்டாரா?
சார்? அவர் ஒரு அமைப்பு we the லீடர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் அமைப்பு உருவாக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணி இந்த விவசாயிகளுக்கு உண்டான அந்த முன்னெடுப்பெல்லாம் எடுத்து அவங்க எப்படி வாழ்வாரத்தை உயர்த்த முடியும்னு அவர் செஞ்சு காமிச்சார் சார். செஞ்சு காமிச்சதுக்கப்புறம் பிஜேபியுடைய துணைத் தலைவராக மாறி அதுக்கப்புறம் ஒன் இயர் பய பயணிச்சதுக்கப்புறம் தானே சார் அவர் தலைவராகிறார்
அதான் ஒன் இயர் தான், கிட்டத்தட்ட one and half year two இயர்ஸ்ல தலைவர் ஆயிட்டார்.
சார். அவருடைய சார் அவருடைய சார்
நான் கேட்கறது அரசியல் அனுபவம். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையோ நயினார் நாகேந்திரன் அவர்களையோ இல்ல எல் முருகன் அவர்களையோ கம்பேர் பண்ணும்போது அரசியல் அனுபவம் அண்ணாமலை கம்மியா இல்லையா?
சார் அவருடைய பொது வாழ்க்கை அனுபவத்தை பார்க்கணும் சார். நீங்கள் ஒருத்தர் ஐபிஎஸ் அதிகாரி, சரிங்களா, மக்களால் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர். மக்கள் இந்த மாநிலத்தை விட்டு நீங்கள் போகாத, அரசியல் போகிறதா இருந்தால் கூட இங்கேயே இருந்து அரசியல் பண்ணுங்க, நான் உங்களை வந்து அந்த பதவிக்கு கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த மக்களை எல்லாம் தாண்டி, சரிங்களா, எழுபது வருஷமாக இந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க. தன்னுடைய தாய் பூமி அடிமைப்பட்டு கிடக்குதுன்னு இந்த மாநிலத்துக்காக உரிமைக்காக உழைக்க வந்தவர் சார் அவர், சரிங்களா. அப்பேற்பட்டவர் மக்கள் தலைவராக மாறி வந்தவரை எப்படி சார் நீங்கள் அனுபவம் இல்லாதவர்னு சொல்ல முடியும்?
ஓகே
புரியுதுங்களா சார்? நீங்கள் எடுத்துக்கோங்க, அனுபவம் இல்லைங்கிறீங்க. இந்த மூணு வருஷத்தில் சார் அண்ணாமலையை பேசாத ஒரு நபர் சொல்லுங்கள் சார், தமிழ்நாட்டில் ஒரு மீடியா சொல்லுங்கள் சார். இன்றைக்கி பேப்பரை திறந்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல அண்ணாமலைங்கிற அந்த பேர் இருக்கும் சார், புரியுதுங்களா? இன்னைக்கு இன்றைய அரசியல், தமிழ்நாட்டுடைய அரசியல் அண்ணாமலை அவர்களை சுற்றி நடக்குதா இல்லையா சார்?
சார், இப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல்
அப்போ அனுபவம் இல்லாமல் சார் இதெல்லாம் நடந்ததா சார்?
இப்ப அப்படின்னு பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட தான் டெய்லியும் அவர் பேசுறது பேப்பர்ல வருது, அமைச்சரா அவர்கள் இருக்காரு. ஸோ அந்த அனுபவம் அந்த
காமெடியா சார், ஒரு படத்தில் ஒரு ஹீரோ இருந்தால் ஒரு காமெடி இருக்குதான் சார் செய்வாங்க, புரியுதுங்களா?
ஓகே. இதுல யார் காமெடின்னு சொல்றீங்க? அமைச்சரா ஒருத்தர் இருக்காரு, அடுத்த துணை முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ உங்களுக்கே சிரிப்பு வருதுல்ல சார்?
இல்ல
அமைச்சராக இருந்துட்டு துணை முதல்வர் முதல்வர் என்ன பண்ணிட்டார் சார் அவர்?
சார், இப்ப மக்கள் சரி எதுவுமே பண்ணாம தான் எம்எல்ஏ ஆக்குனாங்களா?
புரியுங்க சார். எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிக்கிறார் சார், எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிக்கிறார் சார்.
இல்ல மக்கள் வந்து எதுவுமே பண்ணாம தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எம்எல்ஏ ஆக்குனாங்களா?
அதுதான் சார் அவருக்கு பின்னாடி இருக்கிறது இந்த கருணாநிதி அப்படிங்கிற அந்த பேர், தாத்தா கருணாநிதி அவருடைய பேர், அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய பேர், புரியுதுங்களா?
சார் நான் படிக்கல, நான் சார் இது அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போதே விமர்சனம் வந்தது. நான் சரியா படிக்கல, நான் எனக்கு மார்க் வாங்கலைன்னா அது ஏன் தப்பு, எங்க அப்பா தப்பு இல்லை சார். அந்த மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சீட்டு ஜெயிக்க முடியலன்னா அது அண்ணாமலை அவர்களோட தப்பு.
உதயசூரியன் சின்னத்தை விட்டுட்டு சார் தனியாக சின்னம் நிற்க சொல்லுங்க சார்.
சரி சார், பாஜக தாமரை சின்னத்தை விட்டு தனியா நிக்க சொல்லுங்க.
தனியாக நிற்க சொல்கிறேன் சார், நிற்க சொல்லலாம் சார். அவர் எவ்வளோ ஓட்டு வாங்குறான்னு பார்க்கலாமா சார்?
இது வா இது வாதத்துக்கு வேணா கரெக்டா இருக்கும் சார்.
இல்லை இல்லை சார், சீரியஸாக சொல்கிறேன் சார்.
ஆ
உதயநிதி உதயநிதி அவர்களுக்கு வந்து உண்மையாலுமே அவங்க அப்பா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் பரீட்சை எழுதினேன், நான் தான் நான் தான் பாஸ் பண்ணேன் அப்படின்னா உ உதயநிதி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தை விட்டுட்டு தனி சின்னத்தில் போட்டியிட சொல்லுங்கள், பார்த்துக்கலாம் சார்.
ஓகே
நீங்கள் அந்த உதயசூரியன் சின்னத்துக்கு தான் சார் ஓட்டு. அவங்க க கருணாநிதி அவர்களுடைய பேரன்கிற அந்த சிம்பல், புரியுதுங்களா? க மு க ஸ்டாலின் அவர்களுடைய சிம்பல், ஆட்சி அதிகாரம் கையில், புரியுதுங்களா? அதனால அவர் ஜெயிச்சார், புரியுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு சார் முதல்வர் இருக்கிறார் சார். முதல்வரை தாண்டி அடுத்தது பார்த்தீங்கன்னா துரைமுருகன் இருக்கிறார், சரிங்களா? பொன்முடி இருக்கிறார். இப்படி வரிசையாக மூத்த அமைச்சர் கே நேருவரெல்லாம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத முக்கியத்துவம் உதயநிதி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு?
சொல்லுங்கள்? உதயநிதி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் சொன்னீங்களே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் அனுபவம் பத்தலன்னு சொன்னீங்களே, உதயநிதி அவர்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு சொல்லி இளைஞர் இளைஞர் அணி தலைவர் பதவி கொடுத்தாங்க சார் அந்த கட்சியில்.
சார், அவங்க குடும்பமே அரசியல் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அவரும் அரசியல் பார்த்து தான் வந்திருக்காரு.
ஆ சார், கட்சி அதுதான் சார், திமுகங்கிற கம்பெனியில் அடுத்த ஓனர் சார் அவர், அதனால அந்த பதவி கொடுத்தாங்க
சார், அடுத்து யங்ஸ்டருக்கு வழி விடுறாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் அதைத்தானே சொல்றீங்க, அடுத்து யங்ஸ்டருக்கு வழி விடுறாங்க.
சார். எழுபது வயசு வரைக்கும் அந்த பதவி வச்சிருந்தது யார் சார்?
ஆ
இளைஞர் அணின்னா இளைஞர்னா என்ன வயசு சார்? பிஜேபியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இளைஞர் அணியில் பதவி கிடையாது சார்.
ஓகே,
புரியுதுங்களா? அதுதான் சார் இளைஞர். எழுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சியில் அந்த இளைஞர் அணி தலைவர் பதவி வகிச்சார். புரியுங்களா? அப்போ இளைஞர் வந்து எழுபது வயசுனா முதியோர்னா நூற்றம்பது வயசா சார்?
அது அவங்க கட்சி சார்பில் இருக்கட்டும் சார், அவங்க கட்சியோட பதவி தானே.
அப்போ அது சார் கட்சி சார் கட்சி வந்து சார் கம்பெனியாக நடத்துகிறாங்க, அதனால அவங்க எப்படி வேணால் வச்சுக்குவாங்க. இப்போ எங்கள் கட்சி அப்படி கிடையாது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இளைஞர்கள் வேலையே கிடையாது.
ஓகே,
புரியுதுங்களா? அடுத்த பதவி பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியதான்
இப்ப பாஜகவுக்குள்ள தேவேந்திர குலத்துக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் இல்ல கவுண்டர் சமூகத்துக்கும் இடையில பெரிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத சூர்யா அவர்கள் ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலே அந்த மாதிரியா ஒரு விஷயம் இருக்கா?
சார். இன்றைக்கி வந்து சார் பாஜக வந்து வளர்ந்து வருது சார். அது புளிப்பாய்ச்சல் வளருது. நோட்டா கீழே இந்த கட்சி இன்றைக்கி பன்னெண்டு பர்சன்டேஜ், கூட்டணியோட பத்து பத்தொம்பது பர்சன்டேஜ், இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் போனால் ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சியே தாண்டக்கூடிய இடத்துல இருக்குது. புரியுதுங்களா? இது எப்படி இந்த தேன் கூட்டை எப்படி கலைக்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காயத்ரி ரகுராம் அவர்கள் யூஸ் பயன்படுத்தி பார்த்தாங்க டிஎம்கே.
அது எப்படி சார் இதுல இருந்து வெளியில போறவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் குற்றம் சாட்டுவாங்களா?
இன்னைக்கு
எஸ் வி சேகர்ல இருந்து, காயத்ரி ராம்ல இருந்து, சூர்யால இருந்து, மதன்ல இருந்து எல்லாருமே சொல்றது அண்ணாமலை அவர்களை தானே குற்றம் சாட்டுறாங்க. கட்சி சார்ந்தோ கட்சியை சார்ந்த வேற யாரையுமே குற்றம் சாட்டுறது இல்லையே
சார் அவங்க எல்லாருமே டிஎம்கே உடைய ஆளாக இருக்கிறாங்க.
சார். எப்படி சார் கட்சியில கட்சியில ரொம்ப காலமா பயணிச்சுக்கிட்டு இருந்தவங்க வெளியில வர்றாங்க, எல்லாருமே எப்படி உடனே டிஎம்கே வாங்கும்?
புரியுது சார்? சார் தலைவர் சார் இங்கே பாருங்கள் சார், சார் இங்கே பாருங்கள், தலைவரை பொறுத்த வரைக்கும் சார் நேர்மையாக உழைச்ச அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும் சார். புரியுதுங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு நாள் பொக்கை கொண்டு போய் கொடுத்துறீங்க, ஒரு நாள் சாக்லேட் மாலை போடுறீங்க, ஒரு நாள் வந்து நீங்கள் அவர் பெரிய விதத்தில் நடத்துகிறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் அவர் வந்து யாரையும் மதி இது பண்ண மாட்டார். அதாவது வந்து அவங்கள வந்து ஒரு கொண்டாட மாட்டார். உண்மையாலுமே இந்த கட்சிக்காக உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக கொண்டாடுவார் அவரை.
அப்புறம் ஏன் சார் இந்த தலைவர் பதவி விலகுறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியில வருது?
புரியுதுங்களா சார்? அது முழுக்க முழுக்க டிஎம்கே IT wing பண்ணக்கூடிய வேலை சார். இன்னைக்கு வந்து டிஎம்கேவை வந்து முழுமையாக எதிர்க்கக்கூடிய தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். டிஎம்கே உடைய அடிமையை எடப்பாடி இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு அடிமை வந்து பிஜேபியுடைய தலைவரான டிஎம்கேக்கு சந்தோஷம். அடுத்த முதல்வராக உதயநிதி ஈஸியாக உட்கார வைக்கலாம். அதுக்குண்டான வேலை பார்க்குறாங்க. ஆனால் இது எதுவுமே நடக்காது சார். பிஜேபியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் உண்மையாலுமே இந்த கட்சியின் மேலே மிகப்பெரிய பற்றுதலோட இந்த கட்சி இந்த ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அடுத்த தலைவராக இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் முதல்வராக இருக்கணும்னு நினைப்பாங்க சார்.
ஓகே சார், எங்களுக்காக உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி பிரதர்.